பஞ்சாப் அங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறை காவல்துறை அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட அந்த விடுப்பு எல்லாம் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் உடனடியாக தற்போது அவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் வழங்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த விமான நிலையங்கள் எல்லாம் மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக ராஜஸ்தானை பொறுத்தவரையில் சுமார் மூன்று விமான தளங்கள் இருக்கின்றன. அது மூன்றும் தற்போது மூடப்பட்டிருக்கிறது. நாளை வரை, அதாவது ஒன்பதாம் தேதி வரை அங்கு அந்த விமான போக்குவரத்தானது முற்றிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, ராஜஸ்தானில் ஒரு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு நிலையம் இருக்கிறது. அங்கு தொடர்ந்து நேற்றிலிருந்து இந்த விமானப்படை போர் விமானங்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இது இதனால் அங்கு அந்த விமானங்களை இயக்குவதற்கு தற்போது அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. எந்நேரமும் இந்த தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் தற்போது போர் விமானங்கள் தொடர்ந்து இந்த எல்லை பகுதிகளில், குறிப்பாக ராஜஸ்தான் போன்ற அந்த நீண்ட தூரம் இந்த எல்லைகளை பகிரக்கூடிய அந்த மாநிலங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த போர் விமானங்களை கொண்டு இந்த ரோந்து பணியானது நடைபெற்று வருகிறது. அதே போல அந்த ஏர் டிட்டரன்ஸ் சிஸ்டம் என்று சொல்வார்கள். அதாவது ஏதேனும் இந்த ஏவுகணைகள் போல இந்த எதிரி நாடுகள், பாகிஸ்தான் போன்ற எதிரி நாடுகளிலிருந்து ஏவப்பட்டால் அவற்றை நடுவானிலேயே தாக்கி அழுக்க அழிக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் தற்போது தயார் நிலையில் இந்த எல்லை மாநிலங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தொடர்ந்து இந்த எட்டு இந்த எல்லை மாநிலங்களும் உச்சபட்ச அந்த அலர்ட்டில் இருக்கின்றன. குறிப்பாக டெல்லி போன்ற அந்த யூனியன் டெரிட்டரியிலும் இந்த இதே நிலைதான் நீடிக்கிறது. அனைவரும் அதாவது எந்த நேரத்திலும் எது நடந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் தற்போது வழங்கப்பட்டு அந்த தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி முகிலன். எல்லையில் பாகிஸ்தான் அமைதி ஒப்பந்தத்தை மீறி துப்பாக்கிச்சூடு நடத்தி வரக்கூடிய நிலையில் தற்போது இந்திய அரசு பதிலடி கொடுத்து வருகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வாக தற்போது கண்டதும் சுடுவதற்கு எல்லை பாதுகாப்பு படைக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான பின்னணியோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரம் என்ன?
தேவா, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த எல்லை பகுதிகள், குறிப்பாக எல்லை மாநிலங்களில் அந்த கண்காணிப்பானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் அந்த அந்த கண்காணிப்பானது துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ராஜஸ்தான் பாகிஸ்தானுடன் சுமார் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் அந்த எல்லையை பகிர்கிறது. இது ஒரு நெடு தூரம். அதனால் இந்த தற்போது அந்த எல்லை பகுதியில் எல்லை எல்லை பகுதியில் இந்த கண்காணிப்பானது மிக தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. நேற்று உள்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு ஒரு கூட்டமும் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் குறிப்பாக பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் அதிகாரிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக ராஜஸ்தான் இந்த எல்லை பகுதிகளில் யாரேனும் சந்தேகத்திற்கு ஏற்ப வகையில் இந்த எல்லையை நோக்கி நகர்ந்தால் அவர்களை ஷூட்டர் சைட் கண்டதும் சுடுவதற்கான அந்த ஆணையம் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற நாட்கள் மற்ற நேரங்களில் யாரேனும் இந்த எல்லை பகுதிகளுக்குள் நுழைந்தாலோ அவர்களை கைது செய்து அந்த நாட்டுடன் தொடர்பு கொண்டு அவர்களை விசாரணைக்கு பின்பு அவர்களை அந்த அந்த நாட்டிடம் ஒப்ப ஒப்படைப்பார்கள். இதுதான் வழக்கம். ஆனால் தற்போது ஏதேனும் இந்த மாதிரியான சந்தேகத்திற்கு ஏற்படும் வகையில் ஏதேனும் ஒரு யாரேனும் நடப்பதாக தெரிந்தாலோ அல்லது வந்தாலோ அவர்களை கண்டதும் அதையும் கண்டதும் சுடுவதற்கான ஆணை தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. தேவா,
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி முகிலன். முகிலன், இப்ப மற்ற மாநிலங்கள்ல மாநில அரசுகள் எது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்து வராங்க? எல்லைப்புற மாநிலங்களுக்கு நேற்று உள்துறை அமைச்சர் சில அறிவுறுத்தலையும் எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இப்ப அந்த மாநிலங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க?
கண்டிப்பாக தேவா, நாம் பஞ்சாபை பார்த்திருக்கிறோம். பஞ்சாப் அங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறை காவல்துறை அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட அந்த விடுப்பு எல்லாம் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் உடனடியாக தற்போது அவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் வழங்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த விமான நிலையங்கள் எல்லாம் மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக ராஜஸ்தானை பொறுத்தவரையில் சுமார் மூன்று விமான தளங்கள் இருக்கின்றன. அது மூன்றும் தற்போது மூடப்பட்டிருக்கிறது. நாளை வரை, அதாவது ஒன்பதாம் தேதி வரை அங்கு அந்த விமான போக்குவரத்தானது முற்றிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, ராஜஸ்தானில் ஒரு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு நிலையம் இருக்கிறது. அங்கு தொடர்ந்து நேற்றிலிருந்து இந்த விமானப்படை போர் விமானங்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இது இதனால் அங்கு அந்த விமானங்களை இயக்குவதற்கு தற்போது அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. எந்நேரமும் இந்த தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் தற்போது போர் விமானங்கள் தொடர்ந்து இந்த எல்லை பகுதிகளில், குறிப்பாக ராஜஸ்தான் போன்ற அந்த நீண்ட தூரம் இந்த எல்லைகளை பகிரக்கூடிய அந்த மாநிலங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த போர் விமானங்களை கொண்டு இந்த ரோந்து பணியானது நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த ஏர் டிட்டரன்ஸ் சிஸ்டம் என்று சொல்வார்கள். அதாவது ஏதேனும் இந்த ஏவுகணைகள் போல இந்த எதிரி நாடுகள், பாகிஸ்தான் போன்ற எதிரி நாடுகளிலிருந்து ஏவப்பட்டால் அவற்றை நடுவானிலேயே தாக்கி அழுக்க அழிக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் தற்போது தயார் நிலையில் இந்த எல்லை மாநிலங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தொடர்ந்து இந்த எட்டு இந்த எல்லை மாநிலங்களும் உச்சபட்ச அந்த அலர்ட்டில் இருக்கின்றன. குறிப்பாக டெல்லி போன்ற அந்த யூனியன் டெரிட்டரியிலும் இந்த இதே நிலைதான் நீடிக்கிறது. அனைவரும் அதாவது எந்த நேரத்திலும் எது நடந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் தற்போது வழங்கப்பட்டு அந்த தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி முகிலன்.
எல்லையில் பாகிஸ்தான் அமைதி ஒப்பந்தத்தை மீறி துப்பாக்கிச்சூடு நடத்தி வரக்கூடிய நிலையில் தற்போது இந்திய அரசு பதிலடி கொடுத்து வருகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வாக தற்போது கண்டதும் சுடுவதற்கு எல்லை பாதுகாப்பு படைக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான பின்னணியோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரம் என்ன?
தேவா, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த எல்லை பகுதிகள், குறிப்பாக எல்லை மாநிலங்களில் அந்த கண்காணிப்பானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் அந்த அந்த கண்காணிப்பானது துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ராஜஸ்தான் பாகிஸ்தானுடன் சுமார் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் அந்த எல்லையை பகிர்கிறது. இது ஒரு நெடு தூரம். அதனால் இந்த தற்போது அந்த எல்லை பகுதியில் எல்லை எல்லை பகுதியில் இந்த கண்காணிப்பானது மிக தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. நேற்று உள்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு ஒரு கூட்டமும் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் குறிப்பாக பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் அதிகாரிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக ராஜஸ்தான் இந்த எல்லை பகுதிகளில் யாரேனும் சந்தேகத்திற்கு ஏற்ப வகையில் இந்த எல்லையை நோக்கி நகர்ந்தால் அவர்களை ஷூட்டர் சைட் கண்டதும் சுடுவதற்கு.
இருந்து சட்டத்துறைக்கு மாற்றப்பட்டார்கள். அதனால அவருக்கு ஏற்கனவே அந்த இருந்த தொகுதி தான் இருந்த சாரி.
பங்கேற்கவில்லை என்று இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமை விருந்தினர் விடுதி கட்டுவதற்கு
இலக்குகளை துல்லியமாக அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா மிக முக்கிய காரணத்துல மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறது. ஏமர் குண்டு என ஏவுகணை
ஏன் பங்கே
ஒன்பது தீவிரவாத முகாம்களை இலக்கு வைத்து துல்லியமாக தாக்குவதற்கு இந்த ஸ்கால்ப் ஏவுகணை, ஹேமர் குண்டுகள் மற்றும் இந்த கெமிகேஸ் ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது பிரதானமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி ஏன் பங்கேற்கவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார். தீவிரவாதிகளின் மையங்கள் மீதான தாக்குதல் குறித்து விளக்கமளிக்க நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏன் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கவில்லை என்று தற்போது காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியுள்ளார்.
அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளாதது ஏன் என்று தற்போது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியிருக்கிறார். டெல்லியில் நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தீவிரவாதிகளின் மையங்கள் மீதான தாக்குதல் குறித்து விளக்கமளிக்க விளக்கமளிக்க அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுப்பியுள்ள கேள்வி குறித்த விவரங்கள்.
அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி ஏன் பங்கேற்கவில்லை என்ற ஒரு கேள்வியை தற்பொழுது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே எழுப்பியிருக்கிறார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்று வரும் பாது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மிக முக்கியமாக ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விளக்கங்களை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் விளக்கி வரும் நிலையில் இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பிரதமர் பங்கேற்க பங்கேற்காதது ஏன்? பகல்காம் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான இதே கேள்வியை தற்பொழுது மத்திய அரசிற்கு எழுப்பியுள்ளது மிக முக்கியமாக பார்க்க.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அமைச்சர் துரைமுருகனுக்கு கூடுதலாக தற்போது சட்டத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் ரகுபதி சட்டத்துறையை கவனித்து வந்த நிலையில் தற்போது சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு கூடுதலாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன?
தமிழ்நாடு அரசின் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர் துரைமுருகன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அவருக்கு நீர்வளத்துறை இலாக்காவை அவர் கவனித்து வந்தார். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சராக இருந்து வந்த ரகுபதி இருந்து சட்டத்துறை என்பது தற்போது மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் வசம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சராகிறார் துரைமுருகன். அதாவது மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் துரைமுருகன் தற்போது சட்டத்துறை மற்றும் நீர்வளத்துறையை அவர் கவனிப்பார். அதே போல சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதி தற்பொழுது கனிம வள